தமிழ்ச்சங்கம் பாண்டூப் சார்பில் மராத்தி வகுப்புகள் நடைபெற உள்ளது. இதற்கான தொடக்க விழா நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பாண்டுப் மேற்கு பிரைட் உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரியில் வைத்து நடைபெற்றது. தமிழ்ச்சங்கம் பாண்டுப் பொருளாளர் பேராசிரியர் அ உ பூமாரி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மும்பை திருவள்ளுவர் மன்ற பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் தேவதாசன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தமிழ்ச்சங்கம் பாண்டுப் தலைவர் சசி தாசன் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் பூமாரி, மாயாண்டி, மருத்துவர் பீட்டர் அசரியா, மும்பை தமிழ்ச்சங்கம் மராத்தி வகுப்பு ஆசிரியர் சியாம் சுந்தர், பெரியார் பாலா, கவிஞர் தமிழ்நேசன், மராத்தி வகுப்பு ஆசிரியை கவிதா பாட்டீல் ஆகியோர் உரையாற்றினர். நிகழ்ச்சியில் உரையாற்றியவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மராத்தி மொழி கற்பதன் அவசியம் குறித்து பேசினர். பெரியார் பாலா மராத்தியில் பேசி அனைவரின் பாராட்டையும் பெற்றார். இதில் தமிழ்ச்சங்கம் பாண்டுப் அமைப்பு செயலாளர் ஜான்சன் லைட், துணைத் தலைவர் சேர்மன் துரை, பம்பாய் திருவள்ளுவர் மன்ற தலைவர் எம் செல்வராஜ், பொருளாளர் ஜே ஜான் கென்னடி, பேராசிரியர் இ குமாரசெல்வன், குமார், இயேசுதாசன், தங்கராஜ், மும்பை திமுக பேச்சாளர் முகமது அலி ஜின்னா, மும்பை தமிழ் மன்ற செயலாளர் பேலஸ்துரை, பாண்டுப் அன்னை சிவகாமி தேசிய மன்ற ஆலோசகர் என் மாயாண்டி, மும்பை திராவிடர் கழக தலைவர் பே கணேசன், மும்பை பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஏ ரவிச்சந்திரன், மராத்தி வகுப்பு ஆசிரியை ஜெயவந்த் பாட்டீல், அழகர் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மராத்தி வகுப்புகள் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.